தோழிக்கும் இது தெரியும், தனக்கும் இது தெரியும். தன்னுடைய தோழியும் கவனிக்கிறா. கவச குண்டலத்தோடு ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருக்கிறான். அவன் இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியாக இருக்கான். ஏன்னா அது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு அனாதைன்னு யாருமே கிடையாது.
ஆமாம், நீ தான் பட்டவர்த்தமாக சொல்லிடுறாரு, துரோணாச்சாரியர் சொல்லிடுறாரு, சத்திரியன் இல்லைங்கிறாரு, தேரோட்டியன் மகன்கிறாரு.
பட்டவர் தான் சொல்கிறார், நீ சத்திரியன் இல்லைங்கிறாரு. இதெல்லாம் சலசலப்பாகுது. ஆமாம், அவர் யாருன்னா நான் தேரோட்டி சொல்ல வந்து சொல்கிறார், நான் எடுத்து வளர்த்த மகன் அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தோழிக்கும் தெரியும் இல்லைங்களா? அப்போ குந்தி பேசாமல் இருந்தால் என்ன ஆகும் உங்களுக்கு? அவ சொல்லுவாள்ல, என்னம்மா நீங்கள் நம்ம இப்போ உங்களுடைய குழந்தை தான் அங்கே நிற்கிறா, நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிடுவா இல்லையா? அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம அவள்கிட்டயே கேட்டு அதை அங்கேயே சரி பண்ணுற ஒரு வித்தியாசம் இவங்கள்ட்ட இருக்கும். நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தனக்கு சாதகமாக மாற்றக்கூடிய திறமை, தவறு இல்லாமல் தன் தனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடாமல் மாற்றக்கூடிய தனித்திறமையுடையவங்களாக இவங்க இருப்பாங்க.
வெளிப்படுத்தி வெளியே தெரியாத அளவுக்கு, வெளியே தெரிஞ்சால் கூட நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க பாருங்க.
அதை தனக்கு சாதகமாக படுத்துறது உருவாக்கிறவங்க, அது திட்டமிடக்கூடியவங்க. நாளைக்கு இது எங்கே இருந்தாலும்
பின்னாடி நடக்க போகிற விஷயத்தை இப்போவே இப்படி நடந்தால் இப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறத முன்கூட்டியே அவங்க பிளான் பண்ணிக்கிறாங்க.
இப்போவே ஆ ஆமாம், ஏன்னா பயங்கர புத்திசாலி. இதெல்லாம் பின்னாடி எங்கெல்லாம் பிரச்சனை, நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ விதுரர் வந்து அங்கே அங்கே எதுக்காக அங்கே விதுரர்கிட்ட அங்கே விதைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் போய் பேசிக்கிட்டு இருப்பார் ஒவ்வொரு இடத்துலையும். குந்தி வந்து சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் இதெல்லாம் பேசுங்க இதெல்லாம் கேளுங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவருடைய கேரக்டரை வந்து குந்தி வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறனால விதுரர் சொன்னாக்க சபையில் எடுபடும், விதுரர் சொன்னால் தான் அது நியாயமாக இருக்கும் அப்படிங்கும்போது அவர் மனசில் வச்சாச்சு. இப்போ அவர் பார்த்துக்கிறாரு. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே வந்து யார் இளவரசருங்கிற ஒரு பிரச்சனை வருது. விதுரர் தான் வச்சு பேசுகிறார். எல்லோருக்கும் மூத்தவன் தர்மன் தான், பாண்டுவன் மகன் தான், தர்மன் தான் இளவரசன் ஆகணும், துரியோதனன் இல்லை அப்படிங்கிறார். இப்போ திருராசனுக்கு ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுது. துரியோதனுக்கு மிகுந்த கோபம் வருது. ஆனால் குந்தி என்ன சொல்கிறாங்க பாருங்கள், காந்தாரிக்கிட்ட, துரியோதனன் ஆண்டான் என்ன, தர்மன் ஆண்டான, ரெண்டும் ஒன்று தான் எனக்கு அப்படின்னு அங்கே ஒரு சமாதானமாக பேசுகிறாங்க. எனக்கு எந்த விதமான
வருத்தமும் இல்லை, ஆட்சேபனையும் இல்லை,
வருத்தமும் இல்லை, ஆட்சேபனையும் இல்லை, அவனும் என் மகன் தானே, எது முறையோ அதுபடி அவங்க செய்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அங்கே காந்தாரியை வந்து சமாதானம். அப்போ காந்தாரியால் ஒன்றுமே பேச முடியாது இல்லைங்களா? எகென்ஸ்ட் தெரிவிச்சாது, இல்லை இல்லை என் மகன் தான் மூத்தவன், தர்மம் தான் வரணும்னு சொன்னாக்கா தான் அங்கே உரிமை போராட்டம் வரும். ஏங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிறது திருராஷ்டிரன், இப்போ யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுடைய மகன் தானே வர முடியும் அப்படிங்கிற வார்த்தையே காந்தாரி பேச முடியாத அளவுக்கு இவங்க பேசாச்சு.
இவங்க பேசிட்டாங்க.
சாமர்த்தியம் இது வந்து நம்ம யோசித்து பார்த்தோன்னு கேட்டிங்கன்னா இதுக்குள்ளே எவ்வளவு சாம காந்தாரி என்ன பேசுவாங்க அப்படிங்கிற குந்தி முடிவு பண்ணுறாங்க.
இப்போ காந்தாரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தா குந்தி தவறான ஆளே தெரிய மாட்டாங்க, விதுரர் தான் மாட்டின்னு முடிக்கிறார்.
தெரிய மாட்டாங்க. விதுரர் தான் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க. இந்த விதுரை தான் சும்மா இல்லாமல் கிளப்பி விட்டுட்டாரு.
இந்த அம்மாவே கம்முன்னு தான்ப்பா இருக்குது.
ஆமாம், அப்படிங்கிற மாதிரி இந்த இதெல்லாம் வந்து ஒன்று. இப்போ வந்து துரியோதனன் என்ன பண்ணுறாரு, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு தான் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்க போய் பாண்டுக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை செஞ்சுட்டு வரட்டும், அதற்கு பிறகு அவங்க பதவி ஏற்றுக்கட்டும் அப்படின்னு சகுனியின் மூலமாக அந்த இளவரசு பட்டம் ஏற்கிறத தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார். பிரச்சனை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறதே தவிர பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. பீஷ்மரை தான் தெரியுமா உங்களுக்கு, தலை வெடிச்சு போயிடும் அவருக்கு. பிரச்சனை வந்து வந்துருச்சுன்னா அதை வந்து தீர்ற வரைக்கும் அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, விதுரை போய் பொறுத்துக்க முடியல. விதுரருக்கு ஆள் அனுப்பிச்சு அவரை வந்து இங்கே வந்து பேசுகிறதுக்கெல்லாம் இல்லாமல் இந்த கன்ஃபியூஸில் அவர் கிளம்பி நேராக விதுரரை பார்க்க போயிடுறாரு பீஷ்மர். போயிட்டு விதுரர்கிட்ட சொல்கிறாரு, விதுரா, இந்த மாதிரியாக ஒரு சிக்கல் வரும் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா எல்லாத்துக்கும் மூத்தவன் தர்மனாக இருந்தாலும் கூட துரியோதனனும் இந்த இளவரச பட்டத்தை விரும்புகிறான். திருராசனும் அதற்கு உடந்தையாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. தன்னுடைய மகனுக்கு இந்த இளவரச இளவரச பட்டத்தை கொடுக்கணும்னு திருராசனும் விரும்புகிறான். ஆக உனக்கு என்ன தோணுது, இது எது சரி? அவர் கடைசி என்ன சொல்கிறார், எனக்கு தேவை வந்து இந்த அஸ்தினாபுரம் அரியணைக்கு ஒரு சிறந்த அரசன் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது விதுரர் என்ன சொல்கிறாருன்னா, முறைப்படி யார் மூத்தவங்களோ அவங்க தான் வந்து இளவரசனாக பட்டம் சூட்ட முடியும். அது தர்மனுக்கு தான் அந்த உரிமை இருக்குது. ஆனால் இந்த அரியணையில் இருக்கிறது திருராசன் அமர்ந்திருக்காரு. அவர் தன்னுடைய மகனை கொண்டு வரணுங்க விரும்புகிறாருங்கிறது பட்டவர்த்தனமாக எனக்கு தெரியுது. இப்போ அவருக்கு அவருக்கு ஒரு காபந்து அரசருங்கிறத அவருக்கு புரிய வைக்கணும். நான் நாளைக்கு இப்போ தர்மன் வந்து தன்னுடைய கடமைகளை பாண்டுவுக்கு செய்து முடித்தது பிறகு வ வரும்போது இதே பிரச்சனை அன்றையும் நிற்கும். அப்போ அவருக்கு புரிய வைக்க வேண்டிய விதத்தில் புரிய வச்சால்தான் அவர் புரிஞ்சுக்குவார். என்ன காரணம்னா, காபந்து அரசராகத்தான் பாண்டுவுக்கு பதிலாக பாண்டு தனக்கு பதிலாக ஒரு பிரதிநிதியை அந்த அரியணையில் அவர் உட்கார வச்சுட்டு போனார். இப்போ அவர் வந்தால் திரும்பி அவருக்கு அந்த அரியணை அவர் கொடுக்க வேணும். இதுதான் அவருடைய செயல். இப்போ அவருடைய மகன் பாண்டுவனுடைய மகனுக்கு ஏற்கனவே அங்கு உரிமையாகப்பட்டதாக இருக்குது. திருராசன் மன்னன் அல்ல, காபந்து அரசருங்கிறது அவருக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அவராக வந்து உணர்ந்து தர்மனுக்கு வந்து இளவரச பட்டம் சூட்டிட்டார்னா நான் இதை பேச வேண்டியது இருக்காது. இல்லைன்னா சபையில் நான் வந்து இதை அவருக்கு உணர்த்த வேண்டியதாக இருக்கும். அப்படி நான் உணர்த்தும் போது நீங்கள் எந்த விதமான தடையும் சொல்லக்கூடாது அப்படின்னு பீஷ்மருக்கு ஒரு விதுரர் சொல்கிறார். சொன்ன உடனே இப்போ எப்படி இருக்கும் பீஷ்மருக்கு, சொன்னது கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்ட், ஏற்கனவே தர்மனுக்கு உரிமை உண்டு, அதுலேயும் மூத்தவனாக இருக்கிறான், ஆகவே அவன் தான் பட்டம் சூட்டுறது தான் கரெக்டு, இதை நான் ஒத்துக்கிறேன், இதுதான் சட்டம், இதுதான் அரசியல்னாக்கா நான் இதை வந்து நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு இப்போ பீஷ்மர் சொல்கிறாரு. அவருக்கு நிம்மதியாக கிளம்பி போயிடுறாரு. இப்போது திரும்பி அஸ்தினாபுரம் வந்துட்டாங்க, குந்தி பாண்டவர்கள்லாம் வந்துட்டாங்க. இப்போ வந்தவொடனே இப்போது தருமனுக்கு இது தெரியுது, இங்கே வந்து ஒரு அரசியல் சிக்கல் இருக்குது, உண்மையிலேயே வந்து நமக்கு இளவரசி பட்டத்தை சூட்டுவாங்களா என்னங்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குங்கிற தருமன் புரிஞ்சுக்கிறாரு. தருமன் புரிஞ்சுக்கிட்டு குந்திக்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, நான் என்ன செய்யட்டும் தாயேன்னு கேட்குறாரு. எப்படி முடிவை வந்து தாயிட்ட கொண்டு போய் விடுறாரு. நான் என்ன செய்யட்டும், இந்த இளவரசி பட்டத்தை நான் எப்படி ஏற்றுக்கிறது, தம்பி துரியோதனனும் இதை விரும்புகிறான், துரியோதனுக்கு நான் விட்டு கொடுத்துட்டுமா, உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு இப்போ குந்திகிட்ட வந்து தர்மன் கேட்குறார். குந்தி வந்து என்னென்னா ரொம்ப சாமர்த்தியசாலியில் பேசியிருக்கோம் இல்லைங்களா. குந்தியினுடைய பதில் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தர்மா, இது வந்து அஸ்தினாபுர அரியணை சம்பந்தமான விஷயங்கள், இது வந்து பெரியவர்கள் தான் முடிவு செய்யணும். விதுரரும் பீஷ்மரும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதற்கு நீ கட்டுப்படு அப்படின்னு ஒத்த வரியில் முடிச்சிடுறாங்க.
இதில் என்ன அர்த்தம்னா, பெரியப்பா வந்து திருதராஷ்டிரனோ இல்லை பெரியம்மா காந்தாரியோ சொன்னால் கேட்காத,
அதுக்குள்ளே இருக்கா?
இவங்க ரெண்டு பேர் சொல்கிறத மட்டும் கேளு. என்ன பிளே சார் இது?
அப்போது அதுதான் ஜி, அதாவது குந்தியாக சொல்லலை, இவனா முடிவு பண்ணிக்கணும், தர்மனா முடிவு பண்ணிக்கணும். விதுரர் என்ன சொல்கிறாரோ பீஷ்மர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நீ கட்டுப்பட்டு நட அப்படின்னா, அப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்ல கே சொல்கிறத கேட்காதன்னு தானே அர்த்தம். அது வினைக்கு எதிர்வினை.
ஆமாம், மற்றவங்க யார் சொல்கிறதையும் கேட்காத.
ஆமாம், அதாவது இது எங்கே இப்போ நீங்கள் கேட்டோம்னா எனக்கு ஒரு ராமாயணத்தில் ஒரு இடம் இருக்கும். அகத்தியர் வந்து ரொம்ப குள்ளமானவர், ராமன் வந்து வளர்த்தியான ஆள். அதுக்கு வந்து அவர் போய் வணங்கினான்னு எப்படி அந்த கம்பர் சொல்லுவாங்கன்னா, நின்றவனே சென்ற நெடியோன் வணங்கினான். பதில் பாருங்க, நின்றவன் நின்ற குறுமுனி நிற்கிறாரு, அகத்தியர் நிற்கிறாரு, நின்றவனை சென்ற நெடியோன் வணங்கினான்னா அவருக்குள்ளன்னு அர்த்தம். அது மாதிரி ஆமாம் அர்த்தம்.
உயரமாகிற ஆள் வணங்கினா அப்படின்னா இவர் குள்ளமாகிறாருன்னு அர்த்தம்.
இந்த இந்த இதுதான் இங்கே இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத நீ கேட்காத, இவர்கள் என்ன ரெண்டு பேரும் சொல்கிறாங்களோ அது மட்டும் நீ கேளு அப்படின்னு ஒத்த வரியில் முடிச்சிடறாங்க.
கேளு. எவ்வளோ ஒரு சூட்சமான பதில் பாருங்க.
ஆமாம், அது நீங்கள் அந்த கதைக்குள்ளே போக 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 பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து உள்ளர அடங்கிற. நான் நான் சொல்கிறதே ரொம்ப என்னென்னு கேட்டிங்கன்னா நூற்றில் பத்து பர்சன்ட் வச்சுங்க. ஏன்னா நம்ம இது ஒரு பெரும் நெடுந்தொடராக இருக்குது. இது நீங்கள் கூட ஒரு கேள்வி கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், நான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், என்னுடைய நட்சத்திரம் நீங்கள் சொல்ல வரும்போது ரெண்டு மூணு வருஷம் ஆகிடும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். உண்மையிலே வந்து அது வருத்தமாக தான் இருக்குது நமக்கு. ஏன்னா இப்போ ஒரு கண்டினியூவாக நம்ம ஒரு நட்சத்திரம் பார்த்துட்டா இந்த இருபத்தஞ்சு வரிசையாக தான் நம்மளால் போகலாமே தவிர, ஏன்னா அந்த மாதிரி விட்டு விட்டா நம்ம சொன்னோம்னா அதுவும் கஷ்டமாக இருக்கும். உண்மையிலேயே அவங்களுடைய ஆர்வம், அவங்களுடைய அந்த ஆதரவு, அந்த பார்க்கணும் கேட்கணுங்கிற ஒரு விருப்பம் இருக்கு இல்லைங்களா? உண்மையிலே நம்ம சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரொம்ப நம்ம ஒரு ரொம்ப சாதாரணமான ஆள், நம்ம எந்த விதமான பின்புலமோ ஒரு பிரபலமான ஆட்களோ நம்மளோட இல்லாமல் நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து நமக்கு பார்த்து ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அது உண்மையிலே வந்து நமக்கு ஒரு பெரிய பாக்கியமாக தான் கருதுகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் அது வந்து நம்ம இப்படி பேசலைன்னா நானும் வந்து அதை வந்து தொகுக்க முடியாது. அதுக்காக தான் வந்து நம்ம இந்த பன்னெண்டு லக்னத்தை முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து இருபத்தேழு நட்சத்திர பதினொன்று முப்பத்தி ஆறு கேரக்டர் இருக்குது. இது வந்து கொஞ்சம் எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக தான் நம்ம சொல்லிக்கிட்டு போகிறோம்.
ம்.
வருத்தமாக தான் இருக்குது, ஆனாலும் வேறு வழி இல்லை. நண்பர்கள் வந்து அதை கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அது வரிசையாக தான் நம்ம போக முடியும்.
அதே போல் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்குற நட்சத்திரத்தில்
ஆமாம், ஏன்னா இப்போ ஒரு ஒரு ராசியில் வந்து மூன்று விதமான குணங்கள் உடைய நபர்கள் இருக்கிறாங்க. ஒரே கேரக்டராக இருந்தாலும் கூட, அந்த சுயநலம் இருந்தாலும் கூட மூன்று விதமான சுயநலங்கள். கங்கைகிட்ட இருக்கிறது ஒரு விதமான சுயநலம், குந்திக்கிட்ட இருக்கிறது ஒரு சுய சுயநலம், அடுத்து வரக்கூடிய அம்பா கிட்ட இருக்கிற ஒரு சுயநலம் வேறு. மூன்றுமே வேறு வேறு கோணங்களில் இருக்கக்கூடிய சுயநலங்கள். எல்லாமே மேச லக்கணம் தான். அந்த மேச லக்கணத்தில் அஸ்வினி நட்சத்திர பகுதி ஒன்று, பரணி நட்சத்திர பகுதி ஒன்று, கார்த்திகை நட்சத்திர பகுதி ஒன்று. ஸோ மூன்று நபர்கள் வந்து இதில் வர்றாங்க. அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பரிமாணங்களில் இருக்குது கேரக்டர்ஸ். மூன்று நபர்களுமே இங்கே பெண்கள் தான் நம்ம குறிப்பிடுறோம். அதில் எல்லாமே பன்னெண்டு பேருமே ஆண்களாக சொல்லிட்டோம் இல்லைங்களா? ரொம்ப பேர் கேட்டாங்க எல்லாம் பெண்களை சொல்லவே இல்லையான்னு. பெண்களை சொல்கிறோம். இதுலேயும் ஆண்களும் உரியவங்களும் இதே தான். ஆண்களாக இருந்தாலும் இந்த இதுதான். இதில் வந்து இந்த பாலின பாகுபாடு கிடையாது நம்ம சொல்கிறதில்ல. லக்னத்துலேயும் சரி ராசிலையும் சரி
நம்ம குணங்களை மட்டும்தான் பார்க்குறோம்.
குணங்களை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். அது நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் தான் வந்து வெளியில் போய் தேடுதல் பண்ணக்கூடியவங்க, பெண்கள் வீட்டிலிருந்து பிள்ளைகளையோ குடும்பத்தை கவனிக்கக்கூடியவங்கிற ஒரு அடிப்படையான நம்மளுடைய கலாச்சாரம் இருக்கிறதுனால அவங்களுடைய பகுதிகள் கொஞ்சமாக குறைவாக இருக்கும். ஆண்களுடைய பகுதிகள் தான் எல்லா இதிகாசங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய செயல் தான் வெளிப்படும். பெண்களும் நிறைய இப்போ அந்த இதெல்லாம் இப்போ உங்களை குந்தியோ இல்லை காந்தாரி பாஞ்சாலி இதெல்லாம் வந்து
இல்லை, பவர்ஃபுல் கேரக்டர்ஸ் எல்லாம்.
பவர்ஃபுல் கேரக்டர்ஸ். இப்போ அவங்களும் வந்து ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவங்க தான். பெண்கள் இல்லாமல் எந்த அரசியலும் நகராது. அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உடையவங்க. எல்லா பெண்களும் இல்லை, அவ்வளோதான். இப்போ குந்தி சொன்ன உடனே தர்மன் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறான். சரி, பீஷ்மரும் விதுரரும் என்ன சொல்கிறாங்களோ நான் அதன்படி நடக்கிறேன் தாயேன்னு சொல்லிட்டு இப்போ சபைக்கு கிளம்பி வந்துடுறார். வந்ததுக்கு பிறகு இப்போ எல்லாரும் ஒருமித்த கருத்துடன் எல்லாருமே வந்து யார் இளவரசி பட்டம் சூட்டுறது அப்படின்னா சட்டப்பூர்வமாக இப்போ விதுரர் இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லாம் எடுத்து பேசணுன்னு திருராசனுக்கு வேறு வழியே இல்லாமல் தர்மனுக்கு தான் பட்டம் சூட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்டுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அவர் கேட்குறாரு, தர்மா உன்னுடைய விருப்பம் என்ன, உனக்கு இந்த இளவரசி பட்டத்தை ஏற்றுக்கிறதுல சம்மதமா அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏன்டா நீ ஏதாவது விட்டு கூடம்பான்னு சொல்கிறான்.
விட்டு கொடு. ஒரு எவ்வளோ ஒரு சாமர்த்தியம் ஒரு ஆமாம் ஆமாம் இருக்கும் இல்லையா, தந்தை இல்லையா, தனக்கு தான் வந்து கண்ணு தெரியாது, தன்னுடைய மகனாவது இந்த அரியணையில் உட்காரட்டும் அப்படின்னு பார்த்தாக்க எல்லாத்துலேயும் இந்த விதுரர் பூந்து கெடுத்து போகிறாரு.
அவருடைய மகனுக்காக என்ன போராட்டம் போராடுறாரு பாருங்க.
கடைசி சான்ஸ்
டைரெக்டாக சம்மந்தப்பட்ட ஆளுக்கிட்டே போவோம்.
சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டே கேட்டோம்னு அவர் கேட்குறாரு, தர்மா உன்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்டாங்க. பெரியவர்கள் நீங்கள்லாம் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறீங்களோ, இப்போ விதுரரும் அவர் தான் முதலமைச்சர், ஆ எல்லாம் தெரிந்த ஒரு தாத்தா பீஷ்மர், நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு தர்மன் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக
அவங்க அம்மா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே சொல்லிட்டாரு.
ஆமாம்
என்ன ப்ளே பார்த்தீங்களா, குந்தியோட ப்ளே.
ஆமாம்
அவங்கள சாதாரணமாக இடம் போட்டோம் சார் நம்ம.
ஆமாம் பார்த்தீங்கன்னா
என்ன ப எப்படி போனாலும் அரசவையில் இந்த ஒரு கொஷின் வரும்.
கண்டிப்பாக வரும். அது எவ்வளோ சாமர்த்தியம், ஆ
திருதராஷ்டிரனோ இல்லை காந்தாரியோ இல்லை வேறு யாரோ சம்மந்தப்பட்டவங்க கூட மனசை மாற்ற முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பாக அது எவ்வளோ பாயிண்ட் டு பாயிண்ட் சொல்லாம பாருங்க.
ப்ரிப்ளானாக கணிச்சு விதுரர் பீஷ்மர் ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நீ சா க கடைப்பிடின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு பேர் தான். ஆமாம். அப்போது காந்தாரி இது குந்தி என்ன சொல்லியிருக்கணும், பெரியம்மா காந்தாரியும் திருராசனும் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேளுன்னு சொல்லலை.
சொல்லியிருக்கணும்.
ஏன்னா நல்லா தெரியும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு.
இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு.
அப்போ பீஷ்மரும் விதுரரும் என்ன சொல்கிறாரோ என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதற்கு நீ கட்டுப்படு.
என்ன பிளானிங் சார் இது?
சரியான பிளேஜி இதுதான் வந்து இப்போ தர்மனாலையும் வந்து யோசிக்க முடியாதுல்ல,
இல்லை, இது யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது.
தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல.
இது திருதராஷ்டிரனோ இல்லை காந்தாரியோ குந்தி இந்த மாதிரிலாம் சொல்லி அமைச்சிருப்பா தர்மகிட்டன்றலாம் நினச்சே பார்க்க முடியாது.
ஆமாம், நினச்சி பார்க்க முடியாது. அப்படியே சொன்னாலும் கூட தர்மனே வந்து சொன்னாங்க, எங்கள் அம்மா வந்து இதுதான் சொன்னாங்க, பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை படி கேளுங்கனாக்கா ஒரு கான் குந்தி மாதிரி ஒரு ஆள் உண்டா?
எவ்வளோ தேவலாம்பா, இவனுக்கு ரெண்டு பேர் தான்ப்பா கெடுக்கிறாங்க.
ஆமாம், துரியோதனையும் தன்னுடைய மகன் மாதிரி தான் குந்தி பார்க்குறா. குந்திக்கிட்ட இந்த வாணி விகற்பம்லாம் இல்லை அப்படின்னு அற்புதமாக ப்ளே பண்ணுறதில்ல சைலண்ட்டாக இருந்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஆள்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரங்கிறதுக்கு இந்த குந்தினுடைய கேரக்டர் அவ்வளோ அற்புதமானது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த அஸ்னாபுர இளவரசனாக இங்கே தர்மன் பட்டம் ஏட்டாச்சு. ஏற்றதுக்கு பிறகு சகுனியினுடைய அடுத்த வேலை ஆரம்பிக்கணும் இல்லையா?